Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம gk quiz வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், எந்த நாட்டில் அதிக அளவு ஆட்டோக்கள் தயாரிக்கப்படுகின்றன? இதுக்கு சரியான விடை ஜப்பான் தான் வந்து சரியான விடை. அதிக அளவு ஆட்டோக்கள் தயாரிக்கப்படும் இடம் வந்து ஜப்பான். அடுத்ததுக்கு மயிலைக்கு போர்வை ஈந்த வள்ளல் யார் அப்படின்னா பேகன் தான் வந்து மயிலுக்கு வந்து போர்வை ஈந்தவர். ஸோ அப்போது பேகன் அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தது ரப்பர் ஸ்டாம்பு my தயாரிக்க பயன்படும் சேர்மம் என்ன? ரப்பர் ஸ்டாம்ப் my வந்து கிளிசரால் யூஸ் பண்ணி தான் வந்து தயாரிக்கிறாங்க. கிளிசரால் யூஸ் பண்ணி தான் வந்து இந்த மை வந்து தயாரிக்கிறாங்க. அடுத்தது உருவத்தில் பெரிய தேனியாக அழைக்கப்படுவது எது அப்படின்னா ராணி தேனி. அடுத்த கேள்வி, இந்தியாவில் மிக உயரமான அருவி எங்கு அமைந்துள்ளதுன்னு கேட்குறாங்க. இது வந்து ஜோக் அருவி தான் வந்து சரியான விடை. ஜோக் அருவி இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சராவதி ஆற்றோட இதில் தான் இருக்குது. இது வந்து கர்நாடகாவில் அமைஞ்சிருக்கு. அடுத்த கேள்வி, குற்றியலுகரத்தில் முடியும் எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து சரியான விடை 7. அடுத்தது பெட்ரோலுக்கு பதிலாக பயன்படும் கலவை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை ethanol plus diethyl ether. எத்தனாலும் tie ethyl ether தான் வந்து பெட்ரோலுக்கு பதிலாக யூஸ் பண்ணுறோம். அடுத்தது இரைப்பையில் சுரக்கும் அமிலம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இரைப்பையில் சுரக்கிற அமிலக்கு பேர் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், HCl அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கேள்வி, மிகப்பெரிய பூ பூக்கும் தாவரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப பெரிய பூ இருக்கிற தாவரம் பார்த்தீங்க அப்படின்னா ராப்ஸ்டேசியா அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கேள்வி, 10 பாட்டு நூல்களில் அளவில் சிறியது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அளவில் சிறியது பார்த்தீங்க அப்படின்னா முல்லைப்பாட்டு. அடுத்த கேள்வி, புனித நகரம் என அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஜெருசலம் தான் வந்து புனித நகரம் என அழைக்கப்படுவது. அடுத்தது வந்து களவியலுக்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை நக்கீரர். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.